ஆ போதும். அல்லேலூயா. இங்க பாருங்க, நெகேமியா, இங்க நெகேமியான்னு ஒரு மனுஷன் இருக்கான். அவன் கேட்குறான், சிறையிருப்புல இருந்து மீதி வந்தவங்களை பார்த்து கேட்குறாங்க, என்னப்பா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னதையும், அந்த மீதி விடுதலையாகி வந்துட்டாங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க நாங்க வந்துட்டோம், ஆனா எருசலேம்ல இருக்கிறவங்க மகா உபத்திரவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, மகா வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எருசலேமுடைய அலங்கத்தை கூட என்ன செஞ்சுட்டாங்க, இடிச்சிட்டாங்க, ரொம்ப துக்கம் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுந்து சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை கேட்டார். அல்லேலூயா. யாரு? நெகேமியா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவருக்குள்ள இருதயத்துல ஒரு துக்கம், அப்படியே துக்கம். ஜெபங்கிறது ஒரு மன்றாட்டி ஜெபம் எப்ப வெளியே வரும்னா நம்ம இருதயத்துல அந்த துக்கம் இருக்கணும். நம்ம இருதயம் என்ன செய்யணும்? பாரப்படணும். அல்லேலூயா. அப்ப பாரப்படும் போதுதான் அந்த துக்கம் நம்மளுக்கு ஜெபமா வெளியே வரும். உபவாசம் இருந்து மன்றாடி பரலோகத்துல இருக்க தேவனை நோக்கி அவர் சொல்றாரு, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே. அல்லேலூயா. ஜெபம் எப்படி தொடங்குது தெரியுங்களா? நம்ம மாதிரி எடுத்தோன்னே ரீபா கபௌ தரலா கபா எடுத்தோடனே அப்படிதான் நம்ம ஜெபம். ஆனா அவர் எப்படி ஜெபம்னா கர்த்தரை மகிமைப்படுத்துறார். ஆண்டவரே, உங்கள் அன் உண்மையில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க தெரியுங்களா? உடன்படிக்கை செய்றீங்க, கிருபை செய்றீங்க. கிருபையை காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவன் நீரப்பா. பாருங்க, எடுத்த உடனே அவருடைய ஜெபம், அவருடைய அந்த வார்த்தை பாருங்க, அப்படியே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு. ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது விசுவாசம் நமக்குள்ள இருந்து வெளியே வரணும். அல்லேலூயா. விசுவாசம் நமக்குள்ள இருந்து என்ன வரணும்? வெளியே வரணும். ஜெபம் ஆரம்பிக்கும் போதே நமக்குள்ள அப்படியே ஒரு அக்கினி இறங்கணும். அதுதான் ஜெபமா வெளியே வரணும். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன ஆவியை அவித்து போடாதுங்க, அவிச்சு போட்டுறாதீங்க. ஆவி என்ன செய்யணும்? கட்டி எழுப்பணும், அனல் மூட்டி எழுப்பணும். நமக்குள்ள ஆவியானவர் இறங்கும் போது ஒரு அனல் பிறக்கணும். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல சொல்றேன், ஆண்டவரே நீங்க பயங்கரமான தேவன், உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்காக மன்றாடுகிறேன். நம்ம ஒரு நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறதுக்கு அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ ஜனங்களை கெஞ்சணும். தயவுசெய்து வாங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக தான். ஒரு மணி நேரம் ஆண்டவருக்கு நீங்க கொடுக்கக்கூடாதா அப்படிலாம் கெஞ்சணும். அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, எனக்கு இது இருக்கு அது இருக்குதுன்னு. யாருக்கு இன்னைக்கு இந்த எண்ணங்கள் இருக்குது? அல்லேலூயா. ஆ ஸ்தோத்திரம். அதான் நேற்றைய தினத்துல ஒரு இடத்துல செய்தி கொடுக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன். அதாவது ஏசாயா நாற்பத்தி அஞ்சுல மூணு நாலுல ஆண்டவர் சொல்றாரு, தாயின் வயிற்றுல உருவானது முதல் கொண்டு நான் உன்னை தாங்குனேன், அது போல இப்பயும் செய்வேன். நரை வயதுலையும் உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்பு வைப்பேன். ஆமென். நான் சொன்னதின்படியே நரை வயதுலையும் உன்னை தாங்குவேன், உன்னை சுமப்பேன், உன்னை நான் என்ன செய்வேன், தப்பு வைப்பேன். அல்லேலூயா. அதான் நான் சொன்னேன், சில நேரத்துல நம்ம வியாதியா இருக்கும் பொழுது தள்ளாடி நடக்கிறதுக்கு ரொம்ப முடியாத நேரத்துல யாராவது வந்து நம்மளை தாங்கி என்ன செய்வாங்க, அப்படியே போவாங்க. அல்லேலூயா. ஆமென். சில நேரம் ஆபத்துல நம்ம எங்கேயாவது விழுகிற நேரத்துல யாராவது நம்மளை தூக்கி எடுப்பாங்க. ஒரு கரம் அப்படியே என்ன செய்யும், தூக்கி எடுக்கும். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய மாட்டோம், மறக்கவே மாட்டோம். அவங்கள நினைச்சிட்டே இருப்போம், ஏய் இந்த நேரத்துல இந்த ஐயா வந்து என்னை தூக்கி எடுத்தார். அல்லேலூயா. நான் வியாதியில இந்த சிஸ்டர் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க, அவங்க என்னை தாங்கி பிடிச்சி என்னை பாதுகாத்தாங்க. அல்லேலூயா. இப்படிலாம் நம்ம மறக்கவே மாட்டோம். உலகத்துல மனுஷங்களை மறக்கல, ஆனா கர்த்தர் தாயின் வயிற்றுல உருவாக முன்னதுல இருந்து கர்த்தர் நம்மளை தாங்கிட்டு இருக்கிறாரு. எத்தனை பேர் ஆண்டவரை நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அல்லேலூயா. அப்படி ஒரு நினைப்பு இருந்ததுன்னா இந்த இடம் பத்தாது ஃபாஸ்டிங் பிரேயருக்கு. யாருக்குள்ளேயும் ஒரு இருதயம் இல்லை. இன்னைக்கு நான் வாழ்றேன், மற்றவங்களை வாழ வைக்கிற அளவுக்கு எனக்கு கை கால் பலனை கொடுத்தது அந்த தாயின் வயிற்றுல உருவாகும் போது ஒரு கரம் தாங்குச்சு பாருங்க. அந்த கரம் விட்டுருந்ததுன்னா பிண்டங்கள் வேற மாதிரி இருந்திருப்போம், கண்ணு வேற மாதிரி இருந்திருக்கும், கை இப்படி இருந்திருக்கிறோம், சப்பானியா இருந்திருப்போம். யாருக்கு பிரயோஜனம்? இன்னைக்கு நம்ம நம்ம வாழ்றோம், நாலு பேரை வாழ வைக்கிறோம். யார் காரணம் தெரியுங்களா? தாயின் வயிற்றுல உருவான நாள் முதல் கொண்டு அந்த கரம் நம்மளை தாங்குச்சு. இது ஜனங்களுக்கு என்ன செய்யறது இல்ல, ஒரு உணர்வு இல்ல. இன்னைக்கு உலகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான் மனைவிக்காக, தான் பிள்ளைகளுக்காக, தான் அம்மாவுக்காக, தான் குடும்பத்துக்காக இதை செய்யணும் அதை செய்யணும் எவ்வளோ இருக்குது. ஆனா தாயின் வயிற்றுல தாங்கின தேவனுக்கு ஒரு மணி நேரம் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். யோசிச்சு பாருங்க. ஆமென். அப்ப பாருங்க, இந்த இடத்துல இவன் என்ன செய்யறான், ஜெபம் பண்ற பாருங்க. என்ன ஜெபிக்கிறான்னா, இரவும் பகலும் நைட் அண்ட் டேவா ஜெபம் பண்ற, உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கறதுக்கு. அல்லேலூயா. எப்படி ஜெபம் பண்றாரு? பாவங்களை என்ன செய்யறாரு? அறிக்கை செய்யறாரு. ஐயா சொன்னாரு பாத்தீங்களா, நிறைய சபைகள்ல பாக்குறேன், இயேசுவுடைய குணாதிசயம் யாருக்குமே இல்லை. கிறிஸ்துவர்களை கண்டா திட்டுறாங்க. அந்த பாரம் நமக்கு வேணும். ஆமென். பாவங்களை என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும். ஆண்டவரே சபைகள்ல, ஆண்டவரே நாங்க கூட சில இடங்கள்ல இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணி உம்முடைய நாமத்தை நாங்க தூசிக்கும்படியா நடந்துட்டோமே ஆண்டவரே. அதுதாங்க உபவாச ஜெபம். ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட பாவங்கள், அதான் ஆண்டவர் சொன்ன ஊக்கமான ஜெபம் என்ன தெரியுங்களா? யாக்கோபு அஞ்சாவது அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னது, ஒருவருக்கு ஒருவர் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலன் உள்ளது.
அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? ஒருவருக்கு ஒருவர் பாவங்களை என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும். ஆமென். இந்த இடத்துல அவன் சொல்றான், பாவங்களை அறிக்கை செய்து ஜெபத்தை கேட்கறதுக்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். இந்த இடத்துல யார் பாவம்? அவன் எப்படி டைட்டில் எடுக்கிறான் பார்த்தீங்களா? நானும் என் தகப்பன் வீட்டாரும். யார் சிறையிருப்புல இருக்குதுங்க? இருக்கிறது மற்ற இவன் நல்லா ராஜாவுக்கு கீழே ராஜ போஜனம், இவன் எந்த பிரச்சனையுமே இல்லை, இவன் சிறையிருப்புல இல்ல. ஆனா தன்னை தாழ்த்துறான். அல்லேலூயா, ஆமென். ஒரு காரியம் நடக்கும்போது உங்களை நீங்க தாழ்த்துனாதான் கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய இடத்துல ஏதாவது மிஸ்டேக் இருக்குதுன்னா நான் அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் நின்றக்கூடாதுப்பா. ஆமென். தானும் தன்னுடைய தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்கிறான். நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாம போனோம். எல்லாத்தையும் அறிக்கை செய்கிறான். நீங்க எவ்வளோ சொன்னீங்க, சொல்லி கொடுத்ததெல்லாம் நாங்கள் என்ன செய்யல, கேட்கவே இல்லை ஆண்டவரே. நீங்கள் கட்டளையை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்றும். என்ன சொன்னார் ஆண்டவர்? நீ கட்டளையை மீறிட்டேன்னா உன் குடும்பத்துக்குள்ளேயே கர்த்தர் உன்னை சிதறடிச்சிருவார். அல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல சிதறடிச்சிருவார். ஏதோ ஒரு சிதறடிப்பு நம்ம வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எங்கேயோ கட்டளையை மீறிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன, நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, யார் சொல்லி கொடுத்தா? யாருக்கு ஆண்டவர் சொன்னாரா இந்த வார்த்தையை? மோசேக்கு கர்த்தர் சொன்னார். இது எத்தனாவது? ஏழாவது தலைமுறைன்னு நினைக்கிறேன் நெகேமியா. அப்ப எத்தனை தாத்தாட்ட கேட்டிருப்பாங்க இந்த வார்த்தையை. அல்லேலூயா. டே, நீ கட்டளையை மீறி நடந்தா ஜாதிகளுக்குள்ளே உன்னை சிதறடிச்சிருவார் ஆண்டவர், உன்னை சிதறடிச்சிருவார், சேர்த்து வாழ மாட்டேன். அல்லேலூயா. ஆனா மறுபடியும் நீ மனம் திரும்பினேன்னா எங்க சிதறடிச்சாலும் ஸ்தலத்துக்கு கொண்டு வந்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. அதை யார் தெரிஞ்சு வச்சிருந்தா? நெகேமியா இந்த சத்தியத்தை பிதாக்கள்கிட்ட தெரிஞ்சு வச்சிருந்தான். அதனால அவன் ஜெபிக்கிறான், அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீங்க தானப்பா சொன்னீங்க, நாங்க மீறி நடந்தோம், ஆனா இப்ப நான் நாங்கெல்லாம் ஒழுங்கா நடக்கிறோம்ப்பா, எங்களுக்காக ஒரு அற்புதம், சிதறடிச்சவங்களை எல்லாம் கொண்டு வாங்க.
ஆமென். இதுதாங்க சத்தியம். அல்லேலூயா. அவன் பாருங்க, இதுதான் ஜெபம். சிறையிருப்பை கேட்ட உடனே எங்க பிதாக்களுக்கு கர்த்தர் எப்படிலாம் ஆணையிட்டதை மைண்ட்ல கொண்டு வந்து ஜெபிக்கிறான் பாருங்க. அதுதான் ஜெபம். அல்லேலூயா. இங்க பாருங்க, இந்த இடத்துல தேவரீர் உமது மகா வல்லமையினாலும் உமது பலத்த கரத்தினாலும் மீட்டு கொண்ட உமது அடியாரும் உமது ஜனங்களும் இவர்கள் தானே. ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. அல்லேலூயா. ஜெபம் பார்த்தீங்களா? ஜெபிக்கும் போதே ஒரு பயம், ஜெபிக்கும் போதே ஐயோ ஒரு பயம் இருக்கணுங்க. ஆமென். உமது அடியார், ஸ்தோத்திரம், உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்கள். அல்லேலூயா. இவன் ரொம்ப நெகேமியா எப்படிப்பட்டவனா இருந்தான் தெரியுங்களா? நாமத்துக்கு, கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுவான். ஆமென். அல்லேலூயா. பயப்படுகிற என்பதை என்ன செய்யுங்க, நினைத்தரும் இன்று உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணும் இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இடை இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரயா பிரார்த்தித்தான். நான் ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தேன். அல்லேலூயா. ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல நீங்க வாசிப்பீர்கள் என்றால் அந்த இடத்துல, அதற்கு நான் மறுமொழியாக பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணினார். அல்லேலூயா. உடனே அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் ஒரு எழுப்புதலை உண்டாக்கணும்னா நமக்குள்ள சத்தியம் அறிஞ்சிருக்கணும். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் என்ன இருக்கணும், ஏதோ கேட்டுட்டு அப்படியே விட்டு போயிடக்கூடாது. அல்லேலூயா. சாகிற வரைக்கும் மண் மறக்கக்கூடாது. இங்கே கேட்கறத உங்க பிள்ளைகளுக்கு நீங்க போய் சொல்லி கொடுக்கணும். இங்க கேட்கறத உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். வேதம் இது சொல்லுது. யாராவது ஏதாவது சொல்ற வார்த்தைய அடிப்பறலாம மனசுல வச்சிருக்கிறீங்களே, ஆலயத்துல சொல்ற வசனத்தை எப்படி மறக்கிறீங்க? அவங்க இப்படி சொன்னா கூட இல்ல இல்ல இப்படிதான் நீங்க சொன்னீங்கன்னு சொல்றோமே. ஆலயத்துல சொல்ற வார்த்தையை எப்படி மறக்கிறோம்? ஆலயத்துல சொல்ற வார்த்தையை அதுக்கு கவனம் செலுத்துங்க. ஆசீர்வாதம் எதுவோ அதுக்கு கவனத்தை செலுத்துங்க. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொன்னாங்கம்மா. ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டுல பாரும்மா, ஆபிரகாம் இப்படி சொல்லி இருக்கிறாரு. அதே போல நானே என் பிள்ளைகளுக்கு சொல்லணும், இந்த வேதத்துல நிலைச்சிருங்க, நீங்க கேட்டுக்கொள்வது எல்லாத்தையும் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? அவனுங்க நானூறு வருஷம் இருந்தானுங்க. ஒரு வருஷத்துல கேட்டிருந்தா கர்த்தர் இறக்க செய்திருப்பார். நானூறு வருஷம் ஒரு உணர்வு எதுக்காக இருக்கும்? எதுக்காக சுமையை சுமத்துறானுங்க? சுமையை சுமத்த சுமத்திய சுமத்த குனிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக குனிகிறானுங்கன்னே தெரியல. நம்ம வாழ்க்கையில கூட நீங்க சத்தியத்தை அறியாத வரைக்கும் உங்க சிறையிருப்பு மாறவே மாறாது. என்னைக்கு சத்தியத்தை அறியும்படியா ஒப்பு கொடுக்குறீங்களா? அதான் வசனம் இருக்குது நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒன்பதுல, வேத